சிம்பிளான மெத்தடில் மட்டன் நெஞ்செலும்பு சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ மட்டன் நெஞ்செலும்பு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு, 15 சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். குக்கரில் தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்திட்டு கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் 2 துண்டு பட்டை, 3 துண்டு கிராம்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க 1/4 கிலோ மட்டன் நெஞ்செலும்பு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கான கல்லுப்பையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மட்டனை வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக ஒரு 10 விசில் விடுங்க. உங்களுக்கு மட்டன் நல்லாவே குக் ஆகிடும். அதில் இருக்க எலும்பு வந்து நம்ம கடித்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா குக் ஆகி அவ்வளோ அந்த மஜ்ஜையெல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.